ஓசூர் அருகே ஜூஜுவாடி சோதனை சாவடியில் தீவிர வாகன சோதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தமிழ்நாடு கர்நாடக மாநில எல்லையில் உள்ள ஜூஜுவாடி சோதனை சாவடியில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். தெலுங்கு வருடப்பிறப்பு யுகாதி பண்டிகை கன்னடம் மற்றும் தெலுங்கு மொழி பேசும் மக்களால் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் இருந்து ஏராளமான மக்கள் தமிழகத்திற்கு படையெடுத்த வண்ணமாக உள்ளனர். குறிப்பாக இது போன்ற விழா காலங்களில் கர்நாடக மாநிலத்தில் இருந்து மதுப்பிரியர்களை கவரும் விதமாக சட்டவிரோதமாக தமிழகத்திற்குள் மது பாட்டில்களை கொண்டு வந்து விற்பனை செய்வது வழக்கமாக உள்ளனர். இந்த நிலையில் இவற்றை தடுக்கும் விதமாக மாநில எல்லையில் சோதனை சாவடி அமைத்து போலீசார் தீவிர வாகன தணிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். கர்நாடகாவிலிருந்து தமிழகத்திற்கு வரும் வாகனங்கள் அனைத்தும் தீவிர வாகன தணிக்கைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுகின்றனர். அதே போன்று தமிழகத்தில் இருந்து கர்நாடகாவிற்கு செல்லும் அனைத்து வாகனங்களையும் போலீசார் கண்காணித்து சோதனை நடத்தி வருகின்றனர். இதே போலவே வாகன தணிக்கையில் ஈடுபடும் போலீசார் கள்ளத்தனமாக மது பாட்டில்களை கொண்டு வருபவர்களை கண்காணித்து அவர்களையும் பிடித்து பிடிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். விடுமுறை நாள் என்பதால் வாகன போக்குவரத்து மாநில எல்லையில் சற்று அதிகமாகவே காணப்படுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. எனினும் போலீசார் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதே போன்று கர்நாடக மாநில போலீசார் மற்றும் அதிகாரிகளும் அவர்களது மாநில எல்லைக்குள் உட்பட்ட சோதனை சாவடிகளில் தீவிர கண்காணிப்பும் வாகன தணிக்கையிலும் ஈடுபட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.